மூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை திருவாரூர். கண்களில் ஏற்படும் குறைபாடுகளை நீக்க ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் 1. மீளாடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே, மூலாத்தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன வாலாங்கிருப்பீர் திரு ஆரூரீர் வாழ்ந்து போதீரே. பாடலின் பொருள்: திருவாரூரில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, உமையன்றி பிறரை விரும்பாமலே உமக்கே என்றும் மீளாத அடிமை செய்கின்ற ஆட்களாகி அந்நிலையிலேயே பிறழாதிருக்கும் அடியார்கள் தங்கள் துன்பத்தை வெளியிட விரும்பாது மூண்டெரியாது கனன்று கொண்டிருக்கின்ற தீயை போல மனத்தினுள்ளே வெதும்பி தங்கள் வாட்டத்தினை முகத்தாலே பிறர் அறிய நின்று பின்னர் அத்துன்பம் ஒரு நாளைக்கு பின் ஒரு நாள் கூடும்போது அதை தாங்க முடியாமல் உம்மிடம் வந்து வாய் திறந்து சொல்வார்களே, ஆனால் நீர் அதனை கேட்டும் கேளாதது போல் இருப்பது ஏனோ? இதுவே உனது சுபாவம் என்றால் நீரே இனிதி வாழ்வீராக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.